ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம அப்படியே கீழே வந்துட்டு இருக்கோம் ஃபால்ஸுக்கு. ஸோ நிறைய பேர் போகிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா சாப்பாடு வேணுமா, அது வேணுமா, இது வேணுமான்னு கேட்குறாங்க.
வந்த உடனே வழி கூட சொல்ல மாட்டேறாங்க. முதல்ல சாப்பாடு தான் கேட்குறாங்க.
ஆமாடா, அப்படி தானே பண்ணுவானுங்க. நிறையா போயிட்டு ஆமாம், இது மேட்டூர் மாதிரியே தான் கிட்டத்தட்ட.
இங்கேயே சமைச்சு தருவாங்களே பிடிச்சி.
இது இங்கே தான், இதுதான் டூரிசம் பிளேஸ் அப்படின்றதுனால இதுதான் உங்களுக்கு பிஸ்னஸ்ஸு. ஒரு ஃபால்ஸுக்கு போகிறோம். பெரும்பாலும் லாக் பண்ணிட்டாங்களா நிறையா ஃபால்ஸை. ஸோ இங்கே போட்டிங் இருக்குது, பரிசல் இருக்குது. பரிசல் தான் இங்கே போட்டிங்கு சொல்லுவாங்க. ஸோ பரிசலில் போனால் நமக்கு 4-5 அருவி காட்டுவாங்களாம். முதல்ல நம்ம கீழே லைட்டாக ஒரு அருவியை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எல்லாம் பார்த்துட்டு போவோம். ஸோ கிட்டத்தட்ட நம்ம அருவிகிட்ட வந்துட்டோம். அருவியிலேருந்து தண்ணி கீழே கொட்டி ஒரு ஆறு மாதிரி போகிற இடத்துல நம்ம ஒரு ஃபஸ்ட்டு ஒரு குளியலை போட்டு அடுத்த இடத்துக்கு போவோம். Welcome to VRS Talkies. நீச்சல் தெரியுமா உனக்கு? கையை மட்டும் பிடிச்சுக்கடாப்பா.
கொய்யால நீ என் கையாலாண்டா மர்றா போற.
தண்ணி போர்ஸா வருது, போர்ஸா. அண்ணா வர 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 அப்படி போ, நேரம் போ, நேரம் போ. இழுக்குதே இழுக்குதே. ஐயோ, கீழே மீன் ஏதோ மீன் கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ் இங்கே உள்ள.
அங்கேயே வந்துச்சு.
ஐயோப்பா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நிறைய அடியில பாறை இருக்கு. ஸோ கொஞ்சம் அதாவது நம்ம
சொல்லு எதையாவது.
தண்ணி ஃபாஸ்டாக தான் வருது. மேபி சில குளிக்கிற அருவி இல்லாமல் இங்கே ஸ்டாப் பண்ணிருக்காங்க. டேய் நல்லா ஃப்ரெண்ட்ஸ் இழுத்துருச்சு. ஏய் இங்க வாடா, டேய் ஒன்னா வாடா வாடா, எப்படி இருந்தாலும் நினைக்கிறதா வாடா, அப்படியே நினைக்கிறதா வாடா வா வா வா.
ஏ வாடா, எதாவது வாடா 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 வாடா.
ஏய் வாடா.
முடிஞ்சு விட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே ரொம்ப நேரமா ஒருத்தன் தண்ணியில இறங்காம இருந்தான்.
டேய், எண்டு காடு பத்தி எகத்தாள மாட பண்றீங்க. எனக்கு எண்டே கிடையாதுடா.
ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, ரொம்ப ஆழம் இழுக்குது. சாதாரண வந்து கால் வச்சுக்கிறோம். ஏய் ரவி, அப்படி நின்றாங்க, வாங்க வாடா.
இழுக்குது.
இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்ப பாருங்க, இப்ப பாருங்க, ஒரு பட்டர்ஃப்ளை எஃபெக்டா பாரு. இவருக்கு வர 1 2 3.
எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
இது நம்ம போதும் நினைச்சிட்டோம் அப்படின்னா அடுத்து நம்ம நிறைய ஃபால்ஸ் தான் இருக்கு. அதுவே இருக்குதுடா, நான் அங்கேயும் போகலடா. ரவி மீன் வேணுமா ரவி? இப்ப நான் மீன் அவன் ரவி தர அந்த தாங்க.
நான் சவுண்ட் இங்கதான்
சரி சார். இப்படி உக்காந்ததுல என்ன ஆகுதுன்னா, ஏன்னா அதுதான் என்ன இழுக்குது. அங்க இருந்து தண்ணி வந்துட்டு இருக்குது அருவில இருந்து. அந்த தண்ணி இப்படியே வரும். இங்க இருந்து அப்படியே மேட்டூர் டேம்ல கீழே இறங்கி அப்படியே நமக்கு திருச்சி, தஞ்சாவூர் எல்லா இடத்துக்கும் வருது தண்ணி.
சொல்லு சொல்லு.
சொல்லு சொல்றா.
என்ன பண்ண போற விஜய்?
தண்ணி தண்ணி சூடா இருக்குது.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.